ரொம்ப அழகான ஒரு பாட்டு வந்து எனக்கு ரொம்ப பொருத்தமாக உண்டு. அந்த ஒரு பாடலை பாடியே நான் சமயபுரத்தாயை மயக்கவும் மயக்குவேன். சுசிலா அம்மா அவர்கள் பாடிய பாடல்னு நினைக்கிறேன். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகளனுக்கு எல்லாமும் நீயே, கொள்ளிடத்தின் கரை மீது நின் கோயில், நீ தரும் குங்குமமே மங்கையர்க்கு காவல். நிச்சயமா நீ தரும் குங்குமமே மங்கையர்க்கு காவல்னா என்னோட கணவர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் நினைக்கிறேன், டுவெண்ட்டி டூ அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி காலையில் ஒரு திங்கக்கிழமை தான் நினைக்கிறேன். அதுவும் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான சிம்டம் இல்லை, ஆனால் திடீர்னு ஏப்பமாக விட்டுட்டு இருக்காங்க. செல்லியம்மா கோயிலுக்கு தொடர்ச்சியாக தினமும் போகிறவர். ஆனால் நான் அம்மாவை இப்படி திரும்பி பார்க்குறேன், உடனே வந்து அவனை சிகி சிகிச்சைக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு அதிசயம் நடத்திக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு செய்தி எனக்கு சொல்லி என் கணவர் உயிரை காப்பாற்றியது யார் என்று சொன்னால் இந்த சமயபுரம் அம்மா. தெய்வங்க வந்து குலதெய்வம் வந்து சொல்கிறாங்க, நான் வருவதுக்கு முன்னாடியே நீ வணங்கிய சமயபுரத்தாய் உன் கணவரை என் வீட்டு பிள்ளையை காப்பாத்திட்டாங்க அப்படின்னு. அப்ப அந்த நீ தரும் குங்குமமே மங்கையருக்கு காவல் என்று சொன்னா இந்த அம்மா தான். இப்ப சமீபத்துல ஒன்றாம் தேதி அந்த திங்கக்கிழமைன்னு நினைக்கிறேன், இந்த பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதின்னு நினைக்கிறேன். ஆஹ் இதே மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்து விடிகாலை இரண்டு மணிக்கு அவருக்கு திருப்பியும் மாரடைப்புக்கு அளவுக்கு ஒரு சிம்டம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக விளக்கு, சமயபுர விளக்கு ஏற்றினா அந்த அம்மா தான். அந்த மங்களாம்பிகையோடைய சரடு தான் இன்னைக்கு வச்சுருக்கேன். என் வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கு அந்த மங்களாம்பிகை சரடு தான் கொடுப்பேன். நவராத்திரியில் அதே மாதிரி இவர் குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து கல்யாணத்துக்காக பத்திரிக்கை எடுத்துகிட்டு வராங்க. நவராத்திரியோட ஏழாவது நாளோ எட்டாவது அப்போ தான் நான் வந்து விஜயதசமி கிட்ட தான் நான் கொலுவே வைக்கிறேன். ஆன்மீக பயணம் முடித்து முத முதல்ல வந்து கிட்டத்தட்ட அது அம்மா தீபாவளி அமாவாசை வரைக்கும் கொலு இருந்தது. வெத்தலை பாக்கு கொடுக்க பத்திரிக்கை கொடுக்க வராங்க. அந்த சம்மந்திக்கும் முத முதல்ல நான் கொடுக்குறேன் இந்த சமயபுரம் அம்மாவோட குங்குமமும் மங்களாம்பிகையோடைய தாலிச்சரடம் வச்சு புடவையோட சீலையோட கொடுக்குறேன். நம்ப மாட்டீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த குழந்தையோட கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் தகப்பனாருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. ஆனால் இந்த சமயபுர தாய் தான் காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. அதற்கு முன்பாக இந்த பொருள் அவங்களை கையை சென்று சேர்ந்து விட்டது. அந்த திருமணத்திற்கான ஒப்புதலையும் கொடுத்து இந்த மகனுக்கு இந்த மகள் தான் வந்து மணமுடிக்க போறான்றதையும் சொன்னாங்க. அதுதான் அந்த அம்மாவுடைய ஒரு பெரிய ஒரு சிறப்பு. அது ஆஹ் ஆச்சரியமா இருந்தது. அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களும் சரி, அந்த பெண் வீட்டாரும் சமயபுர தாயை வழிபடுகிறவர் தான். அப்ப அந்த சமயபுர தாய் என்ன செய்கின்றார்கள், என் மூலமாக இந்த விஷயத்தை உறுதிப்படுத்துவதில்லை, எத்தனையோ அந்த திருமணத்துல வந்து சிக்கல்கள் ஏற்பட்ட போதும் விடாது காப்பேன் என்று சொல்லி அந்த திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். அது வந்து அவங்க கொடுத்த வாக்கு. ஏன்னா சத்தியசீலி சமயபுரத்தாவை அந்த மகளுடைய தாய் வழிபட்டிருக்காங்க. அதற்கு என்ன ஒரு விதமான ஒரு வார்த்தைகள் என்னும் கருவியா என்னை வந்து எடுப்பேன். அதை முயற்சி செய்தவர் இருந்தாலும் அவர் வந்து என் வீட்டில் வந்து அமர்ந்து கொண்டு அந்த ஜாதக பரிவர்த்தனை அன்றைக்கு என்னுடைய இல்லத்துல சமயபுரத்தா முன்னாடி ஆரம்பித்து திருமணம் முடியற வரைக்கும் அந்த சமயபுரத்தா அன்னைக்கு துணை இருந்தது வந்து பெரிய ஒரு பாக்கியம். அதை வந்து அந்த பெற்றவர்கள் இரு வீட்டாரும் உணர்றாங்களோ இல்லையோ, அங்க சூழல் இருந்தவங்க எல்லாருக்குமே வந்து அது உணர்ந்தது. அவங்களுடைய மாங்கல்யத்தையும் காப்பாத்தி கொடுத்தது யார் என்றால் அந்த சமயபுரத்தை. அந்த பாடல் வரிகள் ரொம்ப உண்மை. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகளனுக்கு எல்லாமும் நீயே, கொள்ளிடத்தின் கரை மீது நின் கோயில், நீ தரும் குங்குமமே காவல். மகமாயி சமயபுரத்தாயை உங்களுடைய தாயாக நினைங்க. நீங்க எல்லாருமே பக்தர்கள் வந்து நான் வேண்டியது நடக்கலை அப்படின்ற போது நீங்கள் இறைசக்தி பக்தையா இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில நம்ம கர்மா ஒரு தடைப்படும். ஆனா நம்ம வணங்குற தெய்வத்தை தாயாகவோ தந்தையாகவோ, பெண் தெய்வமாக இருந்தா தாய், ஆண் தெய்வமாக தந்தையாக இருந்து வழிபட்டு பாருங்க, நிஜமாவே அதோட அதீத சக்தி வந்து உங்களுக்கு விலைப்படும். ஆனா ஏன் என்று சொன்னா அந்த தாய் பாசத்துக்கு உருவாக யாருமே கிடையாது. நானே சொல்வேன், வராகி அம்மாக்கு மந்திரங்களே வேண்டாம், ஓம் வராகி தாயே சரணம் சரணம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும், நம்ம வந்து வராகி அம்மாவை அடையலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த ஓம் குண்டலி புறவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்த சிரோன்மணி சிவராகி நமோசுதே, அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்ட தாரித்ய நாசினி இஷ்ட காமப்பிரதாயினி சிவராகி நமோசுதே, லூம் வராகி லூம் உன்னத பைரவி பாதுகாப்பியும் நமோ நமகன் எல்லாராலையும் சொல்ல முடியாது. காஞ்சிபுரத்துல இருக்க கிராமத்துல இருக்க பெண்ணை அதை கேட்டு கத்துட்டு, அம்மா அவங்க மூலமா கத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதை உச்சரித்து மனப்பாடம் பயிற்சி செய்து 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 அவங்க அதை வந்து சொன்ன ஆரம்பிச்ச போது தான் நான் சொன்னேன், அம்மா இது ஒரு அணுகுமுறை. அந்த வராகி அம்மா, பள்ளூர் வராகி அம்மா எனக்கு வரும்பொழுது இந்த வார்த்தைகள் அவங்க மந்திரங்கள் அவங்க அந்த வராகி அம்மா திருவுருவ படத்துக்கு பின் பின்னாடி இருந்தது. ஆனா நீங்க எதுவுமே தேவை கிடையாது, ஓம் வராகியம்மா போற்றி, ஓம் வராகி தாயே போற்றின்னு கும்பிடுங்க, வருவாங்கன்னு அப்படிதான் வருவாங்க. என்றைக்கு நாம் கடவுளை தாயாக நினைக்கின்றோமோ, ஆதிசக்தியை தாயா நினைக்கிறோமோ, என்றைக்கு மகளாக இருக்குமோ, எப்படி தாய் பசுவை தேடி கன்று வரும்போது தன்னையும் மறையாம அந்த தாய்க்கு பால் சுரந்து அந்த கன்றுக்கு பால் கொடுக்குமோ, அதே போலதான் நாம் தாய் என்று சமயபுர தாயிடம் எந்த தெய்வத்திலையும் பெண் தெய்வத்தை சரணடைஞ்சிட்டோம்னா அப்படியே அவங்களுடைய இரக்கம் என்னும் பால், கருணை என்னும் பால், பேராற்றல் என்னும் பாலானது தாய்ப்பாலானது சுரந்து நமக்கு அதீத சக்தி வரும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் நான். ஏன்னா என்னை சொல்லிக்கிறதுக்கான தகுதியை கொடுத்தது யார் என்றா உங்களை போன்ற நேயர்கள், உங்களை போற பக்தர்கள் தான். நீங்க சொல்லிதான் அந்த சமயபுரத்த அம்மா எனக்கையும் உங்களுக்கும் எவ்வளோ அதீத சக்தியை காட்டியிருக்காங்கன்றது எனக்கு தெரியும். அப்பதான் இறை சக்தியோட ஆற்றலோட உண்மை புரியும். அதனால அதுலேருந்து தான் சொல்றேன், எங்கெல்லாம் உண்மை இருக்கின்றதோ, எங்கெல்லாம் அன்பு இருக்கின்றதோ, எங்கெல்லாம் இரக்கம் இருக்கின்றதோ அங்கே கடவுள் இருப்பாங்க. அங்கே யார் இருப்பாங்க என்று சொன்னால் சமயபுரத்தா. என்ன நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வெற்றி கிடைச்சது, அவங்கள அடுத்த நிமிடமே அந்த தெய்வ தரிசனம் கிடைச்சது என்று சொன்னா அந்த மகமாயி சமயபுரத்தாவோட அருள். அவங்க கிட்ட நான் என்றைக்கு வேண்டி கேட்டுட்டேனோ, ரெண்டு விஷயம் கேட்டுட்டேன்.
எந்த நிலையிலும் நீங்க என்னை விட்டு பிரிக்க பிரியக்கூடாது. அடுத்தது, எந்த நிலையிலும் நான் படிச்சிருக்கேன், நான் வந்து இந்த மாதிரி வ வகையில பிறந்திருக்கேன், அப்ப நான் சாமியாடினா எல்லாருமே வந்து கிண்டல் பண்ணுவாங்க. ஏன்னா சைக்காட்ரி ஸ்டூடெண்டோடையும் பழகிருக்கேன், யூனிவர்சிட்டியில சைக்காலஜி டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸோட பழகியிருக்கேன், ப்ரொஃபஸர்ஸோட எல்லா டிபார்ட்மெண்ட் ப்ரொஃபஸரோட பழகிறேன். ஜோசியம் பார்ப்பாங்க. நான் படிக்கிற காலத்திலேயே ஆய்வு கட்டுரை மனித மேம்பாட்டிற்கு ஜோதிடத்தின் பங்குன்னு உலகிலேயே முதல் டாக்டர் பட்ட பெண்மணி ஜோதிடத்துல. அப்ப நிறைய பேர் படிக்கிற காலத்தை பார்ப்பாங்க. ஆனா அந்த வைவா, அந்த டாக்டரேட் வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் வைவால முடிந்த அளவுக்கு எப்படி வந்து எதிர்மறையான கருத்துக்களை வந்து சொல்லணும், ஆன்மீகத்துக்கு புறமான கருத்துக்களை எப்படி பேசி நிறுத்தணும், தெய்வத்துக்கு புறமான கருத்துக்களை எப்படி பேசணும், இத்தனைக்கும் அவங்க வந்து கைடன்ஸ் கிடைச்சிருக்கு ஜோதிடத்தின் மூலமாக, தெய்வீகத்தின் மூலமா. அவங்க தினமும் தெய்வ பக்தி உடையவர்கள் தான். ஆனா சபை என்ன வரும் பொழுது அந்த நாகரீகம் என்ன, அதை மறுத்து பேசுதல்னா அப்படின்னா நடந்திருக்கு. ஆனா அதையும் மீறி இன்றைக்கு அந்த சமயபுரத்தாய் பலருக்கு வாழ்வு கொடுத்துட்டு இருக்காங்க. வாக்கு கொடுக்கும் போது வராங்க. அப்ப நான் வேண்டினது என்னன்னா, எனக்கு தெய்வ ஆற்றல் வந்தா அது என்னிடம் யார் தேடி வருகிறார்கள் அவர்கள் உடலிலிருந்து வார்த்தைகளிலிருந்து வெளிப்படும். இன்றைக்கும் யார் என்னோட பேசினாலும் பெரும் தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் அவர்கள் உடல் மெய்சில் இருக்கும். என் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அவர்கள் உடலிலே தெய்வம் வந்து பேசும். அந்த ஒரு சதவீத பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் கூட என்னன்னா, அவங்களுக்கு ஏதாவது கட்டு இருந்தா ஒரு மூணு சிட்டிங் நாலு சிட்டிங்ஸ் நான் பேச, அதுக்குன்னா சார்ஜஸ் கிடையாது. நான் தொடர்ச்சியாக அவங்களோட பேசிட்டே இருக்கும்போதே அது வந்து கட்டுக்கள் விலகிடும். அதுக்கப்புறம் அவங்க உடம்பு சிலுக்க ஆரம்பிக்கும். இதுதான் இந்த ஒரு சந்தோஷம், இந்த ஒரு ச ஒரு கிருபை, இந்த ஒரு பாகியத்தை யார் கொடுத்தது என்று சொன்னா சமயபுரத்தாய். உலகத்துல எங்க அம்மவாரி பொழிந்தாலும் அதை காப்பவளும் பிறப்பவளும் யார் என்றால் சமயபுரம் மாரி முத்துமாரி. அதே போல நம்ம உலகத்துல இருக்க மக்களுக்காக வேண்டுக்க, நம்மளாலனா மாசத்துக்கு ஒரு தடவை அந்த தெய்வத்துக்கு விரதம் இருக்கிறதே ரொம்ப கஷ்டப்படும். ஆனா அந்த அம்மா கிட்டத்தட்ட பங்குனியா ஆரம்பித்து சித்திரை பிறக்கிற வரைக்கும் பஞ்சபட்னி விரதம் இருப்பாங்க. அப்ப எடுத்தா துளுமாவும் இளநீரும் கரும்பு சாறும் நீர்மோர் மட்டும்தான் அவங்களுக்கு ஆதாரம் ஆகாரமா இருக்கும். அவங்க எதற்காக இருக்கிறாங்க? இந்த உலகத்துல வெப்ப நோய் வந்து தாக்குதல் வந்து கொடிய நோயில மக்கள் மாண்டு போகக்கூடாதுன்னு அந்த தாயானவள் நமக்கு வா நமக்கு வரமளிக்க வேண்டும், நம்மளை வாழ வைக்கும்னு இருக்கிறார். உலகத்துல கடவுளே நமக்கு நம்மளுடைய கஷ்டங்களை வராம தாங்கு பிடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஒரே ஒரு ஆதிசக்தி யாருன்னா சமயபுர தாய் தான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா குலதெய்வம் யார் யாருக்கு தெரியலையோ அவங்கெல்லாம் சமயபுர தாயை வழிபடும் போது அப்படியே பிரத்யட்ச தெய்வமா வருவாங்க. குலதெய்வம் செய்ய முடியாததை கூட குலதெய்வம் கட்டுக்குள் இருப்பாங்க. அந்த குலதெய்வத்துக்கிட்ட ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் என்னன்னா வந்து எப்பேற்பட்ட தர்மராஜா கூட இறுதி காலத்துல வரும்போது கூட குலதெய்வத்தை கேட்டு தான் செய்யணும். அதே மாதிரி குலதெய்வ அம்மா வந்து தன்னுடைய வம்சத்தை சேர்ந்தவங்க பாதகம் பண்ணிட்டாங்க, வார்த்தைகளாலும் சொல்லாலும் செயலாலும் இருந்தாலும் ஒரே நொடி விட்டுட்டு போயிடுவாங்க. திருப்பி அந்த பரம்பரை வந்து குலதெய்வத்தை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா சமயபுரத்தாய் அப்படி கிடையாது. குலதெய்வம் தெரிந்தும் தெரியாமலும் கட்டுக்குள் விழுந்தும் விழாமலும் குலதெய்வம் சாபத்துக்கும் பாவத்துக்கும் ஆளாயிருந்தும் இருந்தாலும் நம்ம எல்லாருமே அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொன்னா அதற்கான மிகப்பெரிய தெய்வம் யார் என்றால் சமயபுரத்தாய். அதே போல அவங்களுடைய அண்ணன் நாராயணனாக இருக்கின்ற பெருமாள், அதே போல அந்த வேர்க்கண்ணையிலிருந்து வேர் வாங்கிய முருகப்பெருமான், தாய்மாமனாக கோவிந்தனுக்கு மருமகனா இருக்கின்ற முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகன். பெரும்பாலுமே சமயபுரத்தாய், வெங்கடேச பெருமாள், திருச்செந்தூர் முருகன் தான் குலதெய்வம் இல்லாதவங்கெல்லாம் வழிபடலாம். அந்த மூன்று தெய்வங்களை நீங்க எதை வேணா தேர்ந்தெடுக்கலாம், அது அமைப்பு உங்களுக்கே தானா வரும். அப்படி வரும்போது அவங்கள மாதிரி குலதெய்வத்தை காட்டும் பல மடங்கு கட்டிலிருந்து மீட்டெடுத்து உங்களை வந்து காப்பாற்றுவாங்க. அதுதான் வழிபடு தெய்வம் நிற்புற காக்கும், குலதெய்வமாக காக்கும். அந்த நேரம் அந்த வகையில வழிபடும் தெய்வம் வரம் பல தரும். வழிபடும் தெய்வம் நமக்கு வராகியை தந்திருக்க எங் காப்பாத்துறதுக்கு எத்தனை பேர் அந்த வராகியை மருளால காப்பாத்திருக்கேன். அதே போல இந்த வழிபடும் தெய்வம் ஆகிய சமயபுரத்தா மகமாயி எத்தனை எல்லாம் வரங்களை தந்திருக்கிறான்றதை சொல்லி சொல்லி மாளாது, அளவிடற்கு அறிய முடியாது. ஆயிரம் கண்ணுடையால் தீராத நோய்களை தீர்ப்பவள் தான் சமயபுர மகமாயி.